அண்மையிலே கோவையிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஒரு நாட்களுக்கு முன்பாக திறந்து வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே மிக நீளமான ஒரு பாலம், 10 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய உயர்மட்ட பாலத்திற்கு புகழ்பெற்ற விஞ்ஞானி GD நாயுடு அவருடைய பெயரை வைத்திருப்பதையும் அவர்கள் குறையாக சொல்கிறார்கள். GD நாயுடு யார்? ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி. அந்த பகுதியிலேயே அவர் குடியிருந்தவர். எனவே அந்த சாலைக்கு அவருடைய பெயரை கோவை மாவட்ட மக்கள் மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரு மாபெரும் அடையாளமாக, ஒரு விஞ்ஞானியாக விளங்கிய அவர், அவருடைய பெயரை சூட்டுவது என்பது சால பொருத்தமாக இருக்கும் என்கின்ற வகையில்தான் அவருடைய பெயரை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சூட்டி அது பல தரப்பட்ட மக்களாலே அங்கே வரவேற்றிருக்கிறார்கள். இப்போது அவர் என்ன சொல்கிறார் என்று கேட்டால், GD நாயுடு பேரிலே நாயுடு என்று இருக்கிறது என்று சொன்னால் அவருக்கு வெறும் GD பாலம் என்றா வைக்க முடியும்?
தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இரண்டு வேஷம் போடுறாங்க. ஒரு வேஷம் என்னன்னா அவர்கள் ஜாதிகளுக்கு எதிரி, இன்னொரு வேஷம் என்னன்னா ஜாதி கட்சிகளை வைத்து அரசியல். இதான் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டு முகமூடியினுடைய விஷயம். இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்க, மாதிரி பெயர்கள் அந்த ஜியோல போட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த பெயர்ல வைக்காதீங்க, மாதிரி பெயர்கள் வைங்க. அதுல கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய பெயர் இருக்கு, தவறு இல்லைங்கன்னா முதலமைச்சர் அவர் பேர் இருக்கணும். ஏன் ஐயா டாக்டர் எம்ஜிஆர் ஐயாவுடைய பேர் இல்லை? ஏன் இல்லை? கலைஞர் ஐயாவுடைய பேர் வச்சிருக்கீங்க, எம்ஜிஆர் ஐயா பேர் இல்லை. ஏன் புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவங்க பேர் இல்லை? எதற்கு முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய பெயர் இல்லை? நீங்க என்ன தேவர் சமுதாயத்துல பாக்குறீங்களா? அது பொதுப்படையான தலைவர், தேசியவாதி. ஏன் எத்தனையோ தலைவர் பட்டியலின சமுதாயத்துல நமக்காக பாடுபட்டவர்கள் எத்தனையோ பேர். ரெட்டமலை ஸ்ரீனிவாசன் ஐயாவிலிருந்து ஆரம்பித்து MC ராஜா ஐயாவிலிருந்து பல பேர்த்த சொல்லலாம், ஒரு பேரையும் காணாமே. ஆனால் உங்களை பொறுத்தவரை அந்த மாதிரி பட்டியல்ல உங்களுடைய சித்தாந்தத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்திருக்கக்கூடிய தலைவர்கள் பேரை 10 பேரை டைப் அடிச்சுட்டு மற்றவங்க எல்லாம் ஜாதி தலைவர்கள் பேரை வைக்காதீங்க. அதனால இந்த அரசாணையை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று முதல்ல இருந்து நாங்க சொல்றோம். அதே நேரத்துல சில இடத்துல இது வீம்புக்கான வேலை. உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் மேம்பாலம் 10.1 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய மேம்பாலத்திற்கு ஐயா GD நாயுடு அவர்கள் பேர் வச்சிருக்கோம். நாங்க வரவேற்கிறோம், அருமையான திட்டம். GD நாயுடு அவர்கள் பேரை சொன்னா தான் எல்லாருக்குமே GD நாயுடுன்னு தெரியும். ஏன்னா அவர் நம்முடைய மிக முக்கியமான ஒரு மனிதர், எடிசன் ஆஃப் இந்தியான்னு சொல்லலாம். கோயம்புத்தூர்ல ஒரு மிக மிக முக்கியமான மனிதர். இன்னைக்கு அந்த பாலத்திற்கு சரியான பெயர். அங்க நாயுடுங்கிற பேர் எப்படி வந்துச்சுன்னு சில பேர் ஆராய்ச்சி பண்றாங்க. கோயம்புத்தூர்ல போய் ஜிடின்னு சொன்னா யாருக்கும் தெரியாது, GD நாயுடு என்று சொன்னால் தான் எல்லாருக்குமே தெரியும். அதனால் எல்லா இடத்திலும் கூட இதெல்லாம் திமுக அவங்களுடைய பொய்னால மாட்டிக்கிட்டாங்க. கீழே பின்னாடி வந்து புனை பெயர் வைக்கக்கூடாது, ஜாதி பெயர் வைக்கக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லி சொல்லி இன்னைக்கு அவங்க மாட்டிட்டு முழிக்கிறாங்க. இன்னைக்கு GD நாயுடு அவர்கள் பெயர்ல நாயுடு என்கின்ற வார்த்தை எடுத்துட்டு வெறும் ஜிடின்னு பாலத்துக்கு பேர் வைக்க முடியுமா? அது GD நாயுடு என்று தான் வைக்கணும். அதனால எப்பவுமே நம்ம சொல்லுவாங்க, நிறைய தவறுகள் செய்யும் பொழுது ஒரு நாள் அந்த தவறுகள் எல்லாம் தலை மீது விழும். இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அந்த தவறுகள் தலை மீது விழுந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாணையை உடனடியாக திரும்ப வாபஸ் பெற வேண்டும்.
பீகார் தேர்தலில் வந்து தேஜஸ்வி சொல்லியிருக்கார், வீட்டுக்கு ஒரு வேலை வழங்குவோம்னு. இது வந்து என்டிஏ.
அண்ணா, உங்களுக்கு வீட்டுக்கு ஒரு வேலை வழங்குவோம் என்று பீகாரில் இதற்கு முன்பு துணை முதலமைச்சராக இருந்த தேஜஸ்வி யாதவ் இன்னைக்கு ஆர்ஜேடி கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாங்க. இன்னைக்கு பீகார்ல ஒரு வீட்டுக்கு ஒரு வேலை கொடுப்போம்னா, சமீபத்தில் ஒரு எக்கனாமிஸ்ட் ஒருத்தர் கால்குலேட் பண்ணி சொன்னார் பதில், எத்தனை வீடு இருக்கு, எத்தனை அரசு வேலைகள் கொடுத்துருக்குறாங்க, இன்னும் எத்தனை வீடுகளுக்கு கொடுக்கணும்னா இன்னும் 117 வருஷம் ஆகும். 117 வருஷம் கழிச்சு அவர் இருக்க மாட்டார்ல, சும்மா சொல்லிட்டு போக வேண்டியதான். அதனால இந்த மாதிரி குருட்டுத்தனமான அறிவியல் ஆதாயம் எதுவுமே அடிப்படை இது இல்லாம, ஆனா கொடுக்க முடியும், ப்ரையாரிட்டி பண்ணி கொடுக்கலாம். அரசு வேலையில அடுத்து இதுவரைக்கும் அந்த குடும்பத்துல அரசு வேலை இல்லாதவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம், அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாதம். நாமளும் tamilnadu ல பல இடத்துல சொல்லியிருக்கோம், முன்னுரிமை கொடுப்போம். ஆனா அடுத்த 5 வருஷத்துல எல்லா வீட்டுக்கும் ஒரு அரசியல் வேலை கொடுப்போம். எப்படி பாசிபிள்னா, பீகார்ல இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கும் ஒரு அரசியல் வேலை கொடுப்போம்னா இன்னைக்கு பொருளாதார நிபுணர்கள் சொல்லுகின்றார்கள் 117 வருடங்கள் ஆகும் இன்னையிலிருந்து. அதனால் மக்களுக்கு இதுலயே தெரியும், அவங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை ஜெயிக்க முடியாது. அடுத்து நிலாவை கொடுக்குற, சந்திரனை கொடுக்குற, சூரியனை கொடுக்குற இதெல்லாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி 3ல் 2 பங்கு மெஜாரிட்டியோடு உறுதியாகிவிட்டது. அதை நவம்பர் 14ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த வாக்கு எண்ணிக்கையில நம்ம பார்க்க தான் போறோம்.